Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி ஸ்பைசியான சூப்பரான iral மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு பொரிய விடலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் 1 கிலோ அளவுக்கு prawn நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதை சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இதை கிளறி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறி விடணும். இப்போ நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இறாலில் வந்து நமக்கு தண்ணி இருக்கும், அதில் உள்ள தண்ணிலாம் நமக்கு இறங்கியிருக்கும். கலரே சேஞ்ச் ஆகி நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. பாருங்கள், இவ்வளோ தண்ணி அதிலிருந்து இறங்கியிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா பொருட்களை ஆட் பண்ணிடலாம். தனி மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், மசாலா பொருட்கள் இதுவே போதும். இது எல்லாத்தோட பச்சை ஸ்மெல்லாம் நமக்கு நல்லா போட்டும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் ட்ரையானால் நல்லா இருக்காது. இது அப்படியே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா டேஸ்டியான iral மசாலா ரெடி ஆயிடுச்சு. இறாலில் நிறையா ரெசிபி நம்ம பண்ணலாம். இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடான சோறு போட்டு இதை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.